பொய் பேசாத, பொய் பேசுனா நாக்கு அழுகி போயிடும்.
மத்திய அரசு சொல்லியிருக்காங்கல்ல,
புடுங்குறான் தமிழ்நாட்டுக்கு, என்ன புடுங்குறான்?
பொது வெளியில இப்படி அசிங்கமா பேசலாமா சார்?
அப்புறம் என்ன கோவம் வருமா வராதா? என்ன பேசுறீங்க? வேற மீடியா அறம்னா நான் பதில் சொல்ல விரும்பல, போயிட்டு வந்தா போயிடணும்.
மீடியா மீடியா அறம்னு ஒண்ணு இருக்குல்ல.
சும்மா அதே நோண்டிட்டே இருந்தாங்க எரிச்ச வருமா வராதா?
இல்ல எதுவும் பிடிக்கலன்னா நீங்க விட்டு விட்டுருக்கலாமே, எதுக்கு நீங்க தாக்குதல் நடத்துறீங்க?
நாங்க என்னத்துக்கு இன்னொருத்தன் என்ன எங்கதுக்குள்ள உள்ள வந்து எடுக்க வர்றேன்?
திமுக போதை கும்பலோட தொடர்பு இருக்கு அப்படிலாம் சொல்லியிருக்காங்களே.
எவனோ ஒரு நாய், ஒரு புறம்போக்கு நாய் தவறு பண்ணுச்சு அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்த திமுகவை பழி சொல்ல முடியுமா? இவன் போய் ஸ்டேட் பேங்க்காரன் என்ன கேட்டான் தெரியுமா? யாரு உங்க அப்பா விட்டு பணமா? அது கேட்டதுக்கு மாத்திரம் இந்த அம்மா பொத்துக்கிட்டு வந்துச்சு கோவம். ஏன் இன்னைக்கு அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. யாரை கேட்டு இந்த அம்மா மஜா பண்ணுச்சு?
ரைடு வந்து நடக்கும் போது அப்ப யாரு யாரு வேணா எடுக்கலாமே.
இங்க பாரு கண்ணு, குமார் செய்தி வந்து தரம் மாறி போறான்.
ஒரு
அவன் வந்து யாரு என்னங்கிறது எனக்கே தெரியும். இதே சேலத்துல கேபிள் டிவி போட்டுக்கிட்டு இருந்தால்தான் அந்த ஆளு. அது ஜெயலலிதா அம்மாவுடைய வெண்டாமரை வீசினதுனால அந்த அம்மா பண்ணி கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஆள் சேனல் ஆரம்பிச்சான். ஏதோ இன்னைக்கு நல்லா இருக்கட்டும், அது வேணாம். தமிழ்நாட்டுல ஒரு மசரையும் புடுங்கல.
இல்ல அது தமிழக அரசு கூட பண்ணலையே.
தமிழக அரசு ஏயா ஃப்ராடு.
தமிழ்நாட்டுல வந்து நாடாளுமன்ற தேர்தல் வருது, அவங்களுக்கு முன்னாடியே முந்திக்கிட்டு நான் இருநூறு ரூபா குறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாமே.
நான் ஏ ஏ இரியா, நான் ஃப்ராடு பண்றான்னு சொல்றேன், அது உனக்கு உரைக்கலையா? யோ, நீ என்ன முட்டாளா?
விட்டீங்களா?
நீ என்ன முட்டாளா? எங்க அக்கரன்ஸ் நடந்துச்சு? எங்க பிடிச்சானுங்க?
ஜாபர் சாதி தமிழ்நாட்டுக்காரர் தானே சார்? இல்ல இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைக்குனிவு தானே.
சரி, ஏ தமிழ்நாடுக்கு கத்திரிக்காய் குனிவு அதெல்லாம் இங்க பாரு, எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. சும்மா இந்த பொய் புழுகு மூட்டையெல்லாம் இங்கே அவுத்து விடாதீங்க. இதெல்லாம் வேற எங்கேயா போய் வச்சுக்கோங்க. நீங்க என்ன போற போக்குல பார்த்தா பாரதிய ஜனதா கட்சிக்கு சொம்படிப்பீங்க போல இருக்கு. கடவுள் அவதாரமாய்யா மோடி? எல்லாம்
இல்ல bjp தரப்பு நாங்க சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்களே. நான் பாஞ்சு லட்சம் தரேன்னு சொல்லவே இல்லை.
ஏயா பேசுறதெல்லாம் காணொலி காட்சி எல்லாம் இருக்கு. சும்மா இங்க மோடி சொன்னதாயா இருக்குது.
இல்ல பிரதமர் மோடி சொன்னாரா அப்படின்னு கேக்குறாங்களே.
நல்லா புரிஞ்சு
இல்ல இதெல்லாம் ஃப்ராடு தெரியாமையா இரண்டாவது முறையாக பிரதமர் மோடியை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
கண்ணே, மக்கள் அதான் நான் தான் சொல்றேனே, கண்மூடித்தனமா இருக்கானுங்க முட்டாளுங்க. இந்த ஆளுடைய வேஷம். மந்திரியா முப்பத்தெட்டு மந்திரி பேர்ல கொலை கேஸ் இருக்கு. அறுபது அறுபத்தெட்டு இவங்க பேர்ல எம்பிக்கள் மீது வந்து பல்விதமான கொலை, கொள்ளை, கற்பழிப்பு குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. எல்லாம் கேஸ் வித் பெண்டிங். பொறுப்பாவது பருப்பாவது. அப்படி பொறுப்புனாக்க நீ போவும் பிரதமரை கூப்பிட்டு அவர் பேர்ல நடவடிக்கை எடு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் நாயுடு பேரவை தலைவர் மற்றும் திமுக ஆதரவாளர் திரு காமாட்சி நாயுடு அவர்கள். வணக்கம் ஐயா, நலமா இருக்கீங்களா?
வணக்கங்க, நலமா இருக்கீங்க?
ஆஹ் தேர்தல் வந்தாவே ஒவ்வொரு ஜாதிய தலைவர்களும் பல்வேறு கோரிக்கைகள் வைப்பாங்க. எங்க ஜாதியினருக்கு இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணல, நீங்க இதெல்லாம் பண்ணா உங்களுக்கு ஆதரவு தருவோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கட்சியும் மிரட்டுவாங்க. இந்த முறை நீங்க நாயுடு பேரவை தலைவரா இருக்கிறீங்க, நீங்க திமுக ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கீங்களா என்ன?
நான் திமுகல தானே இருக்கேன். நான் என்ன திமுகல போய் கோரிக்கை வைக்கிறது?
இல்ல, இப்ப உங்க அமைப்பு சார்பா நீங்க ஏதாவது வைக்கலாம்ல? உங்க அமைப்பு எல்லாமே பூர்த்தி அடைஞ்சிச்சா ஐயா?
பூர்த்தி ஆயிடுச்சாங்கிறது குறை இல்லாத காலம் எந்த காலம் இருக்கு? மனிதனா பிறந்தா எல்லா மனிதனுக்கும் எல்லாத்துக்கும் எல்லா குறையும் இருந்துகிட்டு தான் இருக்கும். அதுக்காக அரசாங்கம் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணிட முடியுமா? பண்ண முடியாது.
இல்ல, இருந்தாலும் கோரிக்கை வைக்கிறது உங்க பொறுப்பு தானே?
இல்லை கண்ணா, அதாவது இப்போ தெரியாதனமா தான் அந்த காலத்துல கோரிக்கை வைக்கிறோம் கோரிக்கை வைக்கிறோம்னு இருந்தோம். இப்ப என்ன கோரிக்கை இருக்கு? எல்லாமே நாம வந்து மேக்சிமம் எங்க ஆட்கள் எல்லாம் வந்து பேக்வேர்டு ஃபார்வேர்டு இதுல இருக்கோம். ஏற்கனவே எங்க இதுல வந்து எம்பிசி கோட்டாலையும் நிறைய பேர் இருக்காங்க. அவ்வளவுதான். அவங்க அரசு விழால எவன் படிச்சு நல்ல முறையில படிச்சு ப மார்க் வாங்கி வேலைக்கு போறானோ போக போறான். எங்களை போய் எல்லாத்தையும் ஒட்டுமொத்த நாயுடுகளை பூரா எம்பிசில சேருங்கன்னு ஒரு காலத்துல சொல்லிட்டு இருந்தோம். அதை எங்க மக்களே விரும்பலை. இப்போ நாங்களே வந்து ஃபார்வேர்டில் இருக்கோம், நாங்கள் எதுக்கு எம்பிசிக்கு போகணும்னு கேட்குறாங்க. பேக்வேர்டில் இருக்கோம், எதுக்கு எம்பிசிக்கு போகணும்னு கேட்குறாங்க. ஸோ அதனால எங்களுக்கு கோரிக்கை வைக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் இன்னும் வளரல தமிழ்நாட்டில்.
திமுக வந்து கிட்டத்தட்ட கூட்டணி கட்சிகளுடைய தொகுதி பங்கீடுலாம் உறுதியாயிருக்கு. இன்னைக்கு ஆல்மோஸ்ட் காங்கிரஸ் தொகுதி பங்கீடு உறுதியாயிரும். எதுக்கு சார் இவ்வளவு இழுபறி? கூட்டணி கட்சிகளுக்கு சீட்டு ஒதுக்குறதுல எதுக்கு இவ்வளவு இழுபறி, இவ்வளவு தாமதம் எதுக்கு?
அப்படி ஒன்றும் இல்லை கண்ணா. அதாவது ஒரு ஒரு கூட்டணி அமையும் போது பிரதான கட்சியில வந்து கடைசியில தான் வந்து அந்த கூட்டணியை வந்து அமைக்கணும். அதெல்லாம் வந்து கலைஞர் இருக்கும்போது சில காலகட்டங்கள்ல என்ன பண்ணுவார்னா, தேர்தல் அறிவிச்ச பின்னாடி தான் வந்து கையெழுத்தே போடுவார். ஆனா எங்க தளபதி அவர்கள் அப்படி இல்லை. இப்பயே வந்து எல்லா கட்சிகளுக்கும் கொடுத்துட்டாரு. நேற்றுக்கு வந்து விசிகாவுக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் கொடுத்தாச்சு. இன்னைக்கு வந்து காங்கிரஸ் பேச்சுவார்த்தை இருக்கு, செட்டில் ஆயிடும். ஸோ அதனால எயிட் பிளஸ் ஒன்று திமுக உங்களுக்கு காங்கிரஸுக்கு ஒன்பது சீட்டு உறுதிப்படுத்துறாங்க. ஸோ அதனால இதெல்லாம் வந்து சகஜங்கண்ணா, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இல்ல சார், இப்ப திருமாவளவனுடைய ஓட் பேங்க் அதிகரிச்சுட்டு தானே இருக்கு. அப்படிங்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு சீட்டு கொடுக்கலாமே, அதானே அவருடைய கோரிக்கையை.
அப்படி அப்படியெல்லாம் ஓட் பேங்குங்கிறதெல்லாம் வந்து எதை வச்சு சொல்றீங்க? எல்லாரும்
இல்ல, கடைசியா நடந்த தீம இது விசிகா மாநாட்டிலே தெரிஞ்சிருக்குல்ல கூட்டங்கள் வந்து.
கண்ணே கூட்டம் வர்றதை வச்செல்லாம் நீங்க ஓட்டு வாங்க முடியாது தங்கம், புரிஞ்சுக்கோங்க. அது வந்து திருமாவளவனுக்காக வர்ற கூட்டம் தான் அந்த கூட்டம், அது இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனா அதே சமயம்
ஆனா அதே கூட்டம் வந்து கடைசியா நடந்த udhayanithi stalin நடத்திய இளைஞரணி மாநாட்டுக்கு வரலையே சார்.
இளைஞரணி மாநாட்டுல நாங்க ஒன்லி எங்க கட்சியை மட்டும்தான் நாங்க இன்வைட் பண்ணியிருந்தோம், புரிஞ்சுக்கோங்க. அதுல எங்க கட்சியில வந்து இளைஞரணி வந்து நாங்க வந்து அந்த காலகட்டங்கள் வந்து பல முறை வந்து டேட்டை மாத்தி மாத்தி வச்சோம். அந்த புயல் இதெல்லாம் வந்த காரணத்தினால தேதிகளை மாத்தி மாத்தி வச்சோம். அப்படி இருந்து கிட்டத்தட்ட எங்க கூட்டத்துக்கு வந்து ஒன்றரை லட்சம் பேர் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்றரை லட்சத்துல இருந்து ரெண்டு லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நாங்க போட்ட அந்த பிரியாணிக்கு எடுத்த பிரியாணி போட்டோமே, அந்த சாப்பாடு சாப்பிட்டவங்களை வச்சு கணக்கு பண்ணாலே ரெண்டு லட்சம் பேர் வந்திருக்காங்க.
ஸோ சில பேர் சொல்றாங்க காலி சேரை பார்த்து பேசினாரு வச்சாருன்னு. அதெல்லாம் இந்த பயலுவ பண்ண வேலை. நேரடியா அங்க போனவங்களுக்கு தெரியும்.
இல்ல அது உண்மைதானே? திமுகவுடைய கட்சி துண்டை போட்டுக்கிட்டு போயிட்டு போயிட்டு அங்க வந்து சாப்பாடு சரியில்லைன்னு சொல்லி சண்டை போட்டது,
அது எப்படியா உண்மையாக? சாப்பாடு சரியில்லைன்னு எவனும் சண்டை போடல. எவன் சொன்னான் சாப்பாடு சரியில்லைன்னு? ஏன் நாங்க போட்டது mutton biryani, chicken chicken sixty five கொடுத்துருக்கோம்.
அதுலயே பீஸ் இல்லைன்னு சண்டை போட்டுக்கலாம் ஐயா.
யாரு
பீஸே இல்லை அப்படின்னு சண்டை போட்டுக்கலாம், வெறும் குஸ்கா தான் இருக்கு அப்படின்னு.
பீஸ் இல்லை? அப்ப ஏங்க என்ன ஐம்பதாயிரம் கிலோ மட்டனு ஐம்பதாயிரம் கிலோ சிக்கன் போட்டிருக்கோம், பீஸே இல்லைன்னு சொன்னா யாரு இதெல்லாம் வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு மீதத்தை அவன் அவன் மூட்டை கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு போனாங்க. அதெல்லாம் பார்க்கலையா நீங்க? வீட்டுக்கு எடுத்துட்டு போனாங்கய்யா. இருந்த எண்ணெய் பாட்டில எண்ணெயை கூட தண்ணி பாட்டில தண்ணியை கொட்டிட்டு எண்ணெயை தண்ணியில இதுல ஊத்தி எண்ணெய் பாட்டில ஊத்தி எடுத்துட்டு போனானுங்க.
இல்ல ஒரு திமுக தொண்டர்கள் இப்ப இது மாதிரிதான் பண்ணணுமா?
ஏங்கண்ணு அவனுக்கு தேவை இருக்கு எடுத்துட்டு போறான். நாங்க தானே எடுத்துட்டு போக அனுமதிக்கிறோம். இல்லைன்னா காவல்துறையை வச்சு நிப்பாட்டிட மாட்டோமா? மீதம் இருக்குது எடுத்துட்டு போட்டுமே, என்ன இருக்கு கண்ணே?
இல்ல விமர்சனம் வைப்பாங்கல்ல இது மாதிரி. இப்ப நீங்க வந்து அதிமுக பட்ட புளியோதரைக்கு ஏகப்பட்ட விமர்சனம் வச்சீங்க அப்படிங்கும்போது இதை வந்து
கண்ணே அதை எவனாவது சாப்பிட்டானா? அதிமுக மாநாட்டுல எவனாவது சாப்பிட்டானா சொல்லுங்க? எங்க மாநாட்டுல சாப்பாடு ஒரு ஒரு கைப்பிடி கூட மீதம் இல்லை. புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. சில விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க.
இல்ல நிறைய இருந்துச்சு, அண்டா அண்டாவா இருந்துச்சு ஐயா, மீந்துருச்சு அப்படின்னாங்க, எதிர்பார்த்த கூட்டம் வரல அப்படின்னு சொல்றாங்களே.
எங்க யார் சொன்னா கண்ணு? கூட்டம் எதிர்பார்த்த கூட்டம் எதிர்பார்த்து நாங்க எதிர்பார்த்ததே மொத்தமே ஒன்றரை ரெண்டு லட்சம் தான் எதிர்பார்த்தோம். வந்த கூட்டம் அதிகமான கூட்டம் வந்ததுனால தானே எங்களுக்கு சாப்பாடு பத்தல. சாப்பாடு அண்டா அண்டால இல்ல கண்ணு. யார் சொன்னா சாப்பாடு பத்தாம தான் போச்சுமா. அதனால நாங்க எங்களை பொறுத்த மட்டும் எங்களுக்கு வந்து நாங்க பண்றது வந்து அரசியல் பண்றோமே தவிர அவியல் பண்ணல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சி ரெண்டுமே தமிழகத்துல அவியல் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க அந்த அவியல் வேலையை பார்க்கல. ரெண்டாவது, மோடிஜி வந்து பல முறை நீங்க சென்னைக்கு வந்து போய்கிட்டு இருக்காரு. என்னத்துக்கு சென்னை மக்கள் மேல இப்ப என்ன அவருக்கு என்ன பாசம் பொத்துக்கிட்டு வருது? பாசம் பொத்துக்கிட்டு வருது. தமிழ்ல இங்க வந்து அப்படி இப்படின்றாரு, குறளை சொல்றாரு, பாரதியார் பாட்டை பாடுறாரு. ஏன் புதுசா அங்க திறந்தாரு அதுல பதிவு பண்றது? பார்லிமெண்ட் கட்டணம் திறந்தாருல கண்ணு, அதுல பாரதியார் படத்தை வைக்கிறது, வள்ளுவர் படத்தை வைக்கிறது, இல்ல குறளை எழுதி வைக்கிறது. உலக உலகத்திலேயே இன்றைக்கு வந்து குறளுக்கு வந்து அவ்வளவு பெரிய மரியாதை இருக்கு, சரியா? அதை ஏன் அங்க பண்ணல? எல்லாம் நடிப்பு, டிராமா. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி வந்து கதை சொல்லியே கா கழுத்து அறுத்துருவாங்க. கதை சொல்லி கழுத்தை அறுத்து கொன்னே விடுவாங்க. கொன்னுட்டு நான் கொல்லலைன்னு சொல்லி என் மேல பலியை போட்டுருவான். அவன் கொன்னு விட்டு என் மேல பலியை போட்டுருவாங்க. அதாயா பாரதிய ஜனதா கட்சி. அதுல இன்னைக்கு எத்தனை கொலைக்கா கொள்ளக்காரன் கொலைக்காரன் இருக்கான்னு தெரியுமா? மந்திரியா மந்திரியா முப்பத்தெட்டு மந்திரி பேர்ல கொலை கேஸ் இருக்கு. அறுபது அறுபத்தெட்டு இவங்க பேர்ல எம்பிக்கள் மீது வந்து பல்விதமான கொலை, கொள்ளை, கற்பழிப்பு குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. எல்லாம் கேஸ் வித் பெண்டிங். இது நான் சொல்லல, தேர்தலில் அவன் கொடுக்கணும்ல, அதுலயே இருக்கு. நீங்களே போய் எடுத்து பாருங்க.
ஆனா பிரதமர் மோடி வந்து திமுக தான் அதிக விமர்சனம் வைக்கிறாரு. திமுக வந்து மக்களுடைய பணத்தை சுரண்டுறாங்க.
கண்ணு அவங்க கண்ணு திமுக தானே கண்ணு பார்லிமெண்ட்ல எய்த்து பேசுது. வேற எந்த கட்சி பேசுறான்? எந்த கட்சி பேசுது? நாங்க தான் எய்த்து பேசுறோம். நிப்பாட்டியா உட்காரியான்னு சொல்றது நாங்க தான் சொல்றோம். வேற எவன் சொல்றான்?
இல்ல இதெல்லாம் அநாகரிகமா தெரியலையா சார்?
யோசிச்சு பாருங்க.
ஏன்னா
என்ன அகாரியம்? இந்த ஆளு என்னைக்காவது பார்லிமெண்ட்ல வந்து பதில் சொல்லியிருக்காரா கேட்கிற கேள்விக்கு? நீங்க மன்மோகன் சிங் என்னைக்காவது பார்லிமெண்ட்டுக்கு வராம இருந்திருக்காரா? இதுக்கு முன்னாடி ராஜீவ் காந்தி வராம இருந்தாரா? இந்திரா காந்தி அம்மையார் வராம இருந்தாங்களா? பார்லிமெண்ட்டுக்கே வராம இருக்கிறது கடைசி ஒரு நாள் வந்து நம்ம பேசுன பேச்சுக்கு பதில் சொல்லாம அவர் பாட்டுக்கு ஒரு கதையை சொல்லிட்டு போயிடுவாரு. கத்திரிக்காய் கதையும் வெண்டைக்காய் கதையும் சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவாரு. இதுக்கு அவர் பிரதமரை தேர்ந்தெடுத்து இந்த நாட்டுல வச்சிருக்கோம். அவர் வெளிநாடு போறது தான் அவருக்கு வேலையா இருக்கு. அவருடைய ட்ரெஸ் கோடு இருக்கு. அந்த ட்ரெஸ் கோடுக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க தெரியுமா? பல்லாயிரம் கோடிக்கு மேல செலவாயிருக்கான் இந்த பத்தாண்டு காலத்துல. தகவல் அறிவு உரிமை சட்டத்துல எழுதி கேட்டிருக்கான். நம்ம ட்ரெஸ் போடுறதுக்கு அரசு பணத்துலதான் இவர் ட்ரெஸ் தச்சு போடணுமா?
இல்ல இருந்தாலும் மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி தான் இந்தியாவின் பிரதமர் வருவாருன்னு கருத்து கணிப்புலாம் சொல்லுது ஐயா.
கண்ணே, மூணாவது முறை வந்தாலும் ஏழாவது முறையா வந்தாலும் அதெல்லாம் வந்து இந்த மக்கள் தானே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும். மக்கள் ஓட்டு போடையில பாத்துக்குவோம். இன்றைக்கு பத்து லட்சம் கோடிக்கு வந்து போன மா மாசத்துல வந்து அடிக்கல் நாட்டி திறப்பு விழாலாம் பண்ணாரு உத்தரப்பிரதேசத்துல. காரணம் என்னன்னா எண்பது எம்பி சீட்டு அங்க சொலைய அள்ளிடலாங்கிற அந்த பாகுபாடு. தமிழ்நாட்டுல ஒரு மசரையும் புடுங்கல. என்னன்னா நமக்கு ஏற்கனவே இந்த ஆஸ்பத்திரிக்கு அடிக்கல் நாட்டி பத்து வருஷம் முடிய போகுது எய்ம்ஸுக்கு.
எய்ம்ஸ்
இப்ப போய் எல்என்டி வந்து இப்ப அங்க வந்து குழிய தோண்டிட்டு உக்காந்துருக்கான்.
கேட்டா தமிழக அரசு காலதாமதப்படுத்துது அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்கல்ல.
பொய் பேசாத, பொய் பேசுனா நாக்கு அழுகி போயிடும். தமிழக அரசு லேண்ட் அக அகர் பண்ணி கொடுத்து ஃபென்சிங் போட்டு வச்சிருக்கான். பொய் எல்லாம் பேசக்கூடாது. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் போதே அந்த இடத்த அக்யர் பண்ணி கொடுத்துட்டாங்க. புரிஞ்சுக்கோங்க. சும்மா இந்த பொய் புழுகு மூட்டையெல்லாம் இங்கே அவுத்து விடாதீங்க. இதெல்லாம் வேற எங்கேயா போய் வச்சுக்கோங்க. நீங்க என்ன போற போக்குல பார்த்தா பாரதிய ஜனதா கட்சிக்கு சொம்படிப்பீங்க போல இருக்கு.
இல்ல அவருடைய கேள்வியை உங்கள்ட்ட வைக்கிறேன், அவ்வளவுதான்.
சரி,
இப்ப நாடாளுமன்ற தேர்தல் வருது, இப்ப திமுக எதை வச்சு பிரச்சாரம் பண்ண போறாங்க?
எதை வைக்கணும்? இந்த ஆளு பண்ற ஊழல், நடுவண் அரசு ஒன்றிய அரசு பண்ணக்கூடிய ஊழல், ஒன்றிய அரசினுடைய ஊழல்ல திளைச்சு போயிருக்கு. அந்த ஊழலை பத்தி நாங்க சொல்லுவோம். இந்த ஆளு மீண்டும் வந்தாருன்னா இந்த நாட்டுல அடுத்த தேர்தல் என்பதே இருக்காது. ஏற்கனவே அப்படித்தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தான். அது சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு கமிட்டியும் போட்டு வச்சிருக்கானுங்க. ஒரு கமிட்டி போடுறது யாரு பாருங்க, கோவிந்துன்னு சொல்லி ஒரு ஜனாதிபதி, ஜனாதிபதி ரிட்டையர் ஆன ஜனாதிபதியை கொண்டு வந்து அந்த கமிட்டிக்கு தலைவரா போட்டு ஒரு ஆய்வுக்குழு அமைச்சிருக்கானுங்க. உலகத்திலேயே நடக்காதது. ஒரு ஹர்ஜனை வந்து ஒரு அம்மா பாவம், அந்த அம்மாவை கொண்டு வந்து ஜனாதிபதியை வச்சிருக்க. அந்த ஜனாதிபதி அம்மாவை கூப்பிட்டு ஒரு பார்லிமெண்ட்டினுடைய தலைவி யாரு?
இந்தியாவுடைய தலைவி யாரு? ஜனாதிபதி தானே. அந்த அம்மா தானே அந்த கட்டடத்தை திறக்கணும்.
குடியரசுத் தலைவர்
அந்த அம்மாவையே அந்த கட்டடத்தை திறக்க விடல. சரி, அதுதான் நீ பெரிய இந்து சாமி பூமி இன்றைய, ஏன் அந்த அம்மா இந்து தானே, எதுக்கு அந்த அம்மாவை நீ ராமர் கோயில்ல போய் பிரதிஷ்டை பண்றதுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அழைப்பு விடல? அத்வானி இல்லாம பா ஆமா கண்ணு, இன்விடேஷன் கொடுத்துட்டு அந்த அம்மா பேர்ல இன்விடேஷன் இன்விடேஷன் போட்டிருந்தாங்களா?
இல்ல அழைப்பு விட்டாங்களே,
பேரை போட்டிருந்தாங்களா? இன்விடே ஜனாதிபதிக்குரிய மரியாதை கொடுத்தாங்களா? இன்விடேஷன் கொடுத்துட்டு என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? நீங்க எல்லாம் வர வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி அத்வானிக்கு அதே கதை தான். அத்வானி இல்லாம பாரதிய ஜனதா இல்ல கண்ணு, நான் அவர் கூட இருந்தவன், அதனால நான் சொல்றேன். பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, உலக இந்திய அளவுல இன்னைக்கு இருக்குன்னா அதுக்கு காரணம் வித்துட்டவரு முதல் முதல் பிரச்சாரம் பண்ணி இந்த இது ரத யாத்திரை போய் வளர்த்தெடுத்தவரு அத்வானி தான்.
ரத்த யாத்திரையை மாத்தினவர் அத்வானி.
அத்வானி இல்லாம இல்ல, அவரையே மதிக்காத ஆளு. என்னமோ இப்ப அவருக்கு வயசு வந்துச்சுன்னா அன்னைக்கு கொண்டுட்டு போய் அவர் பிறந்த நாளைக்கு ஒரு பொன்னாடையை பத்தி பொக்கையை கொடுத்துட்டு வந்துட்டா சரியா போயிருமா? அயோக்கியத்தனத்தினுடைய மொத்த உருவமே இந்த இந்தியாவினுடைய பிரதமர் தான். அதுல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. இவர் பிரதமரா இருந்து நம்ம என்ன பண்ணாரு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி, நான் வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா கருப்பு பணத்தையும் மீட்டி எடுத்துட்டு வந்து எல்லாருடைய கணக்குலையும் நான் பதினைந்து லட்சம் ரூபாய் வரவு வைப்பேன், எல்லாரும் வங்கியில கணக்குல ஓபன் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லா வாரும் ஏழை பால பூரா ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா கட்டி எல்லாம்
இல்ல bjp தரப்பு நாங்க சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்களே, நான் பாஞ்சு லட்சம் தரேன்னு சொல்லவே இல்லை,
ஏயா பேசுறதெல்லாம் காணொலி காட்சி எல்லாம் இருக்கு. சும்மா ஏ மோடி சொன்னதான் இருக்குது, எல்லா காணொலி காட்சியும் இருக்குது, எல்லாத்திட்டையும் எல்லாம் வச்சுக்கிட்டு தான் இருக்கும்.
இல்ல பிரதமர் மோடி சொன்னாரா அப்படின்னு கேக்குறாங்களே.
ரெண்டாவது என்ன, எதுக்கு பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ண சொன்னது யாரு? எல்லா குடிமக்களையும் பேங்க்ல ஓபன் பண்ண சொன்னீங்கல்ல, என்ன பண்ணீங்க? நாங்க வந்து கேஸுக்கு வந்து நாங்க மானியம் தனியா கொடுக்குறோம், கேஸை நீ ஏன் விலைய குறைச்சிட்டு சிலிண்டர் குறைச்சு கொடுறான்னு சொல்ல வேண்டியதுதானே. நீ ஆயிரம் ரூபாய்க்கு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு அப்ப தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நீ வாங்கிக்கோ, உனக்கு நாங்க வந்து பேங்க் அக்கௌண்ட்ல வரவு வைக்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் ஃப்ராடு தனம் இல்ல. எவன் அக்கௌண்ட்டுக்கு பணம் போச்சு? இதெல்லாம் ஃப்ராடு. மொத்தமே சுருட்டிட்டு என்ன கம்பெனிகள்ட்ட இருந்து இவன் கையூட்டு வாங்கிக்கிட்டு இந்த அநியாயம் பண்ணானுங்க. நல்லா புரிஞ்சு
இல்ல இதெல்லாம் ஃப்ராடு தெரியாமையா இரண்டாவது முறையாக பிரதமர் மோடியை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
கண்ணே மக்கள் அதான் நான் தான் சொல்றேனே, கண்மூடித்தனமா இருக்கானுங்க முட்டாளுங்க. இந்த ஆளுடைய வேஷம் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு வேஷம் போடுவாரு. இங்க வந்தா ஒரு வேஷம் போடுவாரு, அடுத்த ஊருக்கு போனா அங்க ஒரு வேஷம், இப்படி பல்வேறு வேஷங்களை போட்டு பல்வேறு டிராமா ட்ரூமா இவங்க எல்லாமே இது நாடக மேடை, நாடக குரூப் தான் இது. பாரதிய ஜனதாங்கிறது ஒரு நாடக குரூப். ஏமாத்துறான், சாமி பேரை பூதம் பேரை சொல்லி ஏமாத்துறான்.
இல்ல
சாமி உன்னை கண்ணை திறந்துடும் நொறந்துடும், இவங்க ஆட்சிக்கு வந்தா சாமி இல்லாம போயிடும், அது போயிடும் இது போயிடும் பூரா. இப்ப ராமர் கோயில்ல என்னத்துக்கு திறந்த? சரி, இவ்வளவு யோக்கியம் தானே நீ, யோக்கியம் தானே நீ சொம்பெடுத்து பத்திரமாவே யோக்கியம் வர்றான்னு சொன்ன கதையா? இப்ப வந்து சுப்ரீம் கோர்ட்டு என்ன அறிக்கை விட்டுச்சு? ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உடனடியா வந்து தேர்தல் பாண்டு தான் நீ யார் யாருக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு எங்களுக்கு வந்து சப்மிட் பண்ணணும்னு சொன்னாங்க.
இவன் போய் ஸ்டேட் பேங்க்காரன் என்ன கேட்டான் தெரியுமா?
முப்பது ஜூன் முப்பது வரை அவகாசம் கேட்டிருக்காரு.
ஆஹ் ஜூன் முப்பது வரையும் அவகாசம் கேட்கிறான். என்ன காரணம்? எலெக்ஷன் முடியட்டும். இப்ப எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்தா இவன் குட்டெல்லாம் வெளியில வந்துரும் இல்ல. இப்ப நான் எங்க திமுகவுக்கு தான் வாங்கியிருக்கோம், எங்களுக்கு நான் எங்களுக்கு அதை பத்தி பயம் இல்லை. ஏன்னா மடியில கணக்கு இருந்தா தானே வெளியில பயம்.
இல்ல நீங்க வாங்காம இருந்துக்கலாம், இது வந்து ஊழல்ல வந்து சேரா அப்ப நீங்க வாங்காம இருந்திருக்கலாமே.
நாங்க வாங்காம இருக்கிறதுக்கு எங்க கணக்கே இல்லை. நாங்க வாங்குறோம் வாங்கலைங்கிறதே பிரச்சனை இல்லை. எங்க பேர்ல அவன் பாட்டு எழுதி க கையெழுத்த போட்டு பாண்டை கொடுத்துட்டு போயிடுவான், புரிஞ்சுக்கோங்க. சோ அதனால நீங்க கண்ணு இந்த பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு படுபாவ செயல்ல ஈடுபடக்கூடிய கட்சி. நீங்க இந்தியாவை வந்து பெரிய கடன்கார நாடா ஆக்கி வச்சுட்டாரு. இதை எவனுமே இப்ப பேச மாட்டேங்கிறான். எங்க கட்சி ஆட்களே பேசல. எனக்கே ரொம்ப வருத்தமா இருக்கு. மன்மோகன் சிங் ஆட்சி கால என்னன்னு எனக்கும் புரியலையா.
ஒருவேளை பயப்படுறாங்களா உங்க கட்சி ஆட்கள்?
மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல அவர் மொத்தமே இந்தியாவினுடைய கடன் எவ்வளவு வச்சிருந்தாரு யோசிச்சு பாருங்க. வெறும் பத்து லட்சம் கோடி தான் கடன் வச்சுட்டு போனாரு. பத்தாண்டுகள் ஆண்ட மன்மோகன் சிங் வெறும் பத்து லட்சம் கோடி வச்சுட்டு போனாரு. இன்னைக்கு இந்தியாவுடைய கடன் என்ன தெரியுங்களா? நூற்றி ஐம்பத்தி ஐந்து லட்சம் கோடி கடன். நூற்றி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன். யோசிச்சு பாருங்க. பத்தாண்டு ஆண்ட மன்மோகன் சிங்குடைய காலத்தினுடையதுக்கும் இவர் பத்தாண்டுக்கு எவ்வளவு கடன் வச்சிருக்காருங்கிறத பாருங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து இப்ப வந்து என்ன பண்ணாங்க, இருபத்தஞ்சு லட்சம் கோடி வந்து வரா கடன் சொல்லி தள்ளுபடி பண்ணியிருக்காங்க.
தள்ளுபடி பண்ணாங்க.
இந்த இருபத்தஞ்சு லட்சம் கோடி யாரு விட்டு பணம்? யாரு அப்பா விட்டு பணமா? அது கேட்டதுக்கு மாத்திரம் இந்த அம்மா பொத்துக்கிட்டு வந்துச்சு கோவம். ஏன் இன்னைக்கு அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. யாரை கேட்டு இந்த அம்மா மஜா பண்ணுச்சு? அப்ப கையால ஆகாத அரசு தானே. கடனை கொடுக்குறீங்க, கடனை கொடுத்தா அந்த கடனை திரும்ப வாங்கணும் இல்ல, வாங்க முடியலன்னா அப்ப நீ என்ன கவர்மெண்ட் நடத்துற? அப்ப உன்னால இயல இல்ல. இயலாத அரசு என்னத்துக்கு ராஜினாமா பண்ணி போய் தொலைய வேண்டியதானே. ஒரு மன்மோகன் சிங் ஒரு சாதாரண மனிதன், எண்பத்தி ரெண்டு எண்பத்தஞ்சு வயசான ஒரு பெரிய மனிதர், அவர் எப்படி அரசாட்சி பண்ணாரு? இன்னைக்கு நீ என்ன பண்ற? எங்க கூட்டணி கட்சியிலேயே கூட தப்பு நடக்காமலே பக்கத்துல பேசுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க பேர்ல விசாரணை கமிஷன் போட்டு அவங்க மேல கோர்ட்ல வழக்கு தொடுத்தாங்கல்ல, ஸ்பெக்ட்ரம் வழக்கு வந்துச்சு இல்ல, நிலக்கரி வழக்கு வந்துச்சு இல்ல. நீ வந்து இப்ப என்ன பண்ணிருக்க?
இல்ல இப்பவும் திமுக வந்து பல்வேறு ஊழல்களை பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஊழல் பண்றது வந்து நாங்க இல்ல கண்ணு, நாங்க ஊழல் பண்ணணும் பண்ணணும்.
இல்ல அப்புறம் இல்ல அப்புறம் ஏன் இப்ப இத்தனை மினிஸ்டர் வந்து உள்ள போறாங்க? இல்ல ஊழல் இல்லைன்னா அப்புறம் ஏன் கையெடுத்து கும்பிட்டார் நீதிபதி முன்னாடி?
அதனால
எனக்கு வந்து
ஏங்க அவர் ஒரு வயதான ஒரு மனுஷன், அவர் வந்து இப்ப போய் ஜெயிலுக்கு அனுப்புறேன்னு சொன்னாக்க அதுக்கு ஒரு மந்திரியா இருந்தவர், அதனால ஒரு கையெழுத்து கும்பிட்டா தப்பா? கையெழுத்து கும்பிட்டா பார்த்து இருந்தாலும் ஒத்துக்க மாட்டேங்களா? நீங்க இப்ப நீதிபதிகள்லாம் முந்தா நாள் ஒரு நீதிபதி என்ன பண்ணாரு, தன்னுடைய நீதிபதி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு bjp ல சேர்ந்திருக்காரு.
bjp ல சேர்ந்தாரு.
அப்ப இது எப்ப இதை எதை காட்டுது? நீங்களா திங்க் பண்ணி பாருங்க. சுமோட்டோவா இங்க ஒருத்தர் கேஸ எடுத்து எடுத்து நடத்துறேங்கிறாரு. லட்சக்கணக்கான கேஸ் இன்னைக்கு ஹைகோர்ட்ல பெண்டிங்ல இருக்கு. அதெல்லாம் முடிக்கிறதுக்கு எந்த விதமான துப்பு இல்லை. ஆனா இவர் என்ன பண்றாரு, சூமோட்டோவா கேஸ் எடுக்கிறேன் கேஸ் எடுக்கிறேன் அதை நான் முடிக்கிறேன் முடிக்கிறேங்கிறார். முத உள்ள கேஸுல ரிஜிஸ்டர் பண்ண கேஸையும் முத முடிங்க, அதுக்கப்புறம் இந்த வழக்கு எடுங்க. நான் இந்த வழக்கை எடுக்க வேணாம்னு சொல்ல, தாராளமா எடுங்க. முத உங்கள்கிட்ட பெண்டிங்ல ஏழை வாழை எல்லாம் கேஸ் போட்டு எவ்வளவு வருஷமா காத்துக்கிட்டு இருக்கான், அந்த கேஸை முடிச்சுட்டு இந்த கேஸை எடுங்க.
இருந்தாலும் பொறுப்புள்ள பதவியில இருக்கவங்க தப்பு பண்ணும்போது அதானே முதல்ல எடுக்க முடியும்.
கண்ணு, பொறுப்புல பொறுப்பு ஆகுது பருப்பாகுது. அப்படி பொறுப்புனாக்க நீ போவும் பிரதமரை கூப்பிட்டு அவர் மேல நடவடிக்கை எடு. பிரதமர் பண்ண ஊழல் என்ன ஊழல்? சிஏஜி அறிக்கை கொடுத்துருக்கு இல்லையா, செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் ஊழல் நடந்திருக்குன்னு, அதன் பேர்ல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
இல்ல இப்ப திமுக ஆட்சிக்கு வந்த விட நாங்க பல்வேறு வழக்குகளை எடுத்து பண்ணுவோம் நடத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க.
கண்ணு
குறிப்பா வந்து பொள்ளாச்சி வழக்கா இருக்கட்டும், தூத்துக்குடி ஸ்டெர்லைட் வழக்கா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சாத்தான்குளம் சம்பவமா இருக்கட்டும், நாங்க வந்தோம்னா முதல்ல கேஸை எடுத்து நடத்துவோம், குற்றவாளி தண்டனை வாங்கி கொடுப்போம். நாங்க இது வரைக்கும் தண்டனை வாங்கி கொடுக்கலையே.
இங்க பாரு, இங்க பாரு கண்ணு, எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதையும் செய்ய முடியாது.
தேர்தல் தேர்தல் வாக்குறுதியில சொன்ன விஷயங்களை
எல்லாமே விசாரணை பண்ணி, ஏன்னா எடுத்தோம் கவிழ்த்தோம்னு செஞ்சதுனாலதான் எங்களை மாதிரி கனிமொழி போன்றவங்களும் ராஜா போன்றவங்களும் சிறை தண்டனை அனுப்பி வச்சது. அவங்க குற்றவாளி இல்லைன்னு சொல்லி விடுதலையான பின்னாடி அவங்க சிறையில இருந்த காலத்துக்கு யாரு கண்ணு பொறுப்பேற்கிறது? யார் பொறுப்பேற்கிறது? ஒரு ஒரு ஒருத்தர் வந்து அதைத்தான் இப்ப நாங்க திங்க் பண்ணி என்ன பண்றோம்னா, அவங்க ஜெயில போடுறோம்னு சொன்னா அவங்க குற்றவாளிங்கிறத நிரூபிச்சு தான் போடணுங்கிறது தான் எங்களுடைய எய்ம். நம்ம வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம்னு நாங்க ஒரு காரியம் பண்ண மாட்டோம். திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நடவடிக்கையில இறங்குதுன்னா சரியான முறையில சரியான சாட்சியங்களோட சரியான சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்தி தான் நாங்க வழக்கு தொடுக்கோம். அது நடவடிக்கை இருக்கும், அதை விடுங்க. இப்ப எலெக்ஷன் நேரத்துல எதுக்கு இதெல்லாம் போட்டு கலரிட்டா எலெக்ஷன் என்னாச்சு?
இல்ல இந்த எலெக்ஷன்ல வந்து இப்ப எதிர்கட்சி எல்லாம் கேள்வி கேட்பாங்கல்ல, திமுக மேல பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு. இப்ப ரீசெண்டா ஜாபர் சாதிக் மேட்டர் ஒண்ணு இருக்கு.
திமுக மேல பாரு
கிட்டத்தட்ட நீங்க வந்து அமைச்சர் ஓசி பஸ் சொன்னீங்க, அப்புறம் ஏற்பட்ட விஷயங்கள் இருக்கு, இதெல்லாம் விமர்சனம் எடுத்து வைக்க வைக்கப்படுமே.
கண்ண, இலவச பஸ்ஸுங்கிறதுக்கு வந்து அவர் வந்து இப்ப நாட்டுப்புற பேச்சு வாக்குல சொல்லிவிட்டாரு. அது வந்து குற்றமாமா தம்பி?
இல்ல ஓசி பஸ்ங்கிறது நாட்டுப்புற பேச்சா?
ஆமா கண்ணு, இப்ப என்னன்னா ஒண்ணும் நல்லா யோசிச்சு பாரு. கிராமப்புறங்கள்ல என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க?
இல்ல இப்ப நீங்க வந்து இலவச பேருந்து தரேன்னு சொல்லிவிட்டு
ஒரு பத்து ரூபா ஒருத்தன் கொடுத்தா அந்த பத்து ரூபாய் என்ன பண்ணுவாங்க? அவர் ஓசியா கொடுத்துட்டு போறாருப்பான்னு தான் சொல்லுவாங்க.
அது கடன் சொல்லுவாங்க.
கடன் இல்லை வச்சுக்கோன்னு சொல்லி ஒரு அன் இப்ப நம்ம இங்க சொல்றது அன்பளிப்புன்னு சொல்லுவோம். கிராமப்புறங்கள்ல என்ன சொல்லுவாங்க? எப்பா ஓசியா கொடுத்தாருப்பா பத்து ரூபான்னு சொல்றது இல்லையா? அதெல்லாம் வந்து ஒரு நடைமுறை வார்த்தை கண்ணு, அதை வந்து பெருசுபடுத்திட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வேணும்னு இவங்க அரசியல் பண்றானுங்க, அவியல் பண்றானுங்க, அதையும் நீ வந்து ஒரு கேள்வியா கேட்கிற சொல்லு.
இல்ல இப்ப இதெல்லாம் எலெக்ஷனுக்கு முன்ன முன்னிறுத்தப்பட படுத்தும்ல.
நாங்க பாத்துக்கோங்க என்ன, நாங்க அரசியல்ல வந்து நாங்க என்ன நேத்து இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்கோம்? நாங்க எழுபது ஆண்டு காலமா அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்க அரசியலை பார்த்துப்போம். அந்த
திமுக போதை கும்பலோட தொடர்பு இருக்கு அப்படிலாம் சொல்லியிருக்காங்களே.
எவனோ ஒரு நாய், ஒரு புறம்போக்கு நாய் தவறு பண்ணுச்சு அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்த திமுகவை பழி சொல்ல முடியுமா?
இன்னும் திமுக பழி சொல்றான், அப்புறம் தமிழ்நாடே போத மாநிலம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடே போதை மாநிலமா இருக்குன்னு எவன் கம்ப்ளைண்ட் எப்படி
இல்ல அது உண்மைதானே? இப்ப கஞ்சா புழக்கம் அதிகமாயிருச்சு அப்படின்னு கஞ்சான்னு போதைப் பொருள் நிறைய வந்திருக்கு.
பாரு, இது வந்து நான்
நாம கல்யாணம் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இங்க இருந்து போதை மாத்திரையா பிடிச்சிருக்காங்க
யார் பிடிச்சது? தமிழ்நாடு போலீஸ் பிடிச்சதா, நடுவன் போலீஸ் பிடிச்சதா?
தமிழ்நாடு போலீஸ்.
அப்புறம் நாங்க தான் பிடிக்கிறோம். நாங்க பிடிக்கிறதுனால வெளியில தெரியுது உங்களுக்கு. நாங்க பிடிக்கலைன்னா உங்களுக்கு தெரியாது கண்ணு. நாங்க பிடிச்சிட்டே இருக்கோம். இப்ப எங்களுக்கு வந்து அதுக்கு வந்து
அப்ப ஜாபர் சாதிக் மேட்டர்ல ஏன் நடுவர் அரசு பிடிச்சிருக்கு?
ஜாபர் சாதி,
இப்ப நீங்களே விட்டுட்டீங்களா? நீங்களே போதைப் பொருள் நடத்துங்கன்னு சொல்லி விட்டீங்களா?
யோ நீ என்ன முட்டாளா? நீ என்ன முட்டாளா? எங்க அக்கரன்ஸ் நடந்துச்சு? தமிழ்நாட்டுல நடந்துச்சு. அவனை எங்க பிடிச்சானுங்க? எங்க பிடிச்சானுங்க?
ஜாபர் சாதிக் தமிழ்நாட்டுக்காரர் தானே சார்?
அவன் தமிழ்நாட்டுக்காரன்னா அவன் ஊழல் பண்ணது, அவன் கடத்தல் பண்ணது எங்க பண்ணான்? அமெரிக்கால அவன் கடத்தல் பண்ணான்னா அவன் தமிழ்நாட்டுக்காரன், அவன் தமிழன் பண்ணிட்டாங்கிறது. அவன் டெல்லியில பண்ணானா அவன் தமிழ்நாட்டு கட்சியில இருக்கான் திமுக, அதனால திமுக பண்ணுச்சுன்னு சொல்றதா? டெல்லியில தானே நடந்துச்சு.
இல்ல இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைக்குனிவு தானே.
ஏ தமிழ்நாடுக்கு கத்திரிக்காய் குனிவு. எவன் பண்றவன் அங்க போய் பண்ணிட்டு இங்க என்ன குனிவு? அதெல்லாம் இங்க பாரு, எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. அவன் திருடன், அவன் அவன் பேர்ல அதுக்கு தான் நாங்க கட்சியில இருந்து அவனை அடிப்படை உறுப்பினர் இருந்தா நீக்கிட்டோம், புரிஞ்சுக்கோங்க. அதனால இதை வச்செல்லாம் எங்களை வந்து மறக்க முடியாது.
இப்ப சிற்றரசு இருக்காரு, அவருடைய கொரியர் ஆபீஸ்ல ஏன் ரயில் வரும்போது பத்திரிகையாளர் ஏன் மிரட்டி விரட்டி அடிச்சீங்க?
பத்திரிக்கைக்காரன் எவன் அந்த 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 இந்த ஊடகம் இருக்க, அந்த ஊடகத்து பேர் வந்து தனியார் ஊடகம் தான், பேரு எனக்கு தெரியும்.
ஒரு தனியார் ஊடகம். இல்ல உங்க மேல தப்பு இல்லைன்னா ஏன் அது மாதிரி எடுத்துக்க பாப்புன்னு சொல்லலாம். எதுக்கு ஒரு கேமராமேனை பிடிச்சு அடிச்சு ஏன் வெளில அனுப்பிச்சீங்க?
ஏப்பா அவன் கேட்கிற கேள்வியை கேட்டிருந்தா ஒன்னும் இல்லை, அவன் பாட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்கலாம். கேட்க கூடாத கேள்வியை கேட்டா ஊடகத்துல வந்து ரெய்டு வந்து பண்றான், பண்ணி ஏதாவது எடுத்தானா, ஏதாவது பிடிச்சானா ஐயா?
இல்ல எதுவும் பிடிக்கலன்னா நீங்க விட்டு விட்டுருக்கலாமே, எதுக்கு நீங்க தாக்குதல் நடத்துறீங்க?
நாங்க என்னத்துக்கு இன்னொருத்தன் என்ன மஸ்துக்கு எங்கதுக்குள்ள உள்ள வந்து எடுக்க வர்றேன்? போலீஸ் அனும போலீஸு வர்றான், அவன் பாக்குறான், செக் பண்றான். அவன் தப்பு பண்ணியிருந்தா அவன் எங்களை பிடிக்கட்டும். தப்பு பண்ணாத போது நீ என்னத்துக்கு வந்துட்டு எழுபத்தி ரெண்டு கேள்வியை கேட்டு நீ எதுக்கு எங்களை கேமரா தூக்கிட்டே உள்ள வர்ற எங்க வீட்டுக்குள்ள? என்ன ஒரு அவசியம்?
இல்ல ஒரு கேஸ் நடக்கும் போது அது வரலாமே, அது ஊடகத்துடைய
கேஸ் எங்க நடக்கு? கேஸ் வெளியில தான் நீ நின்று எடுக்கணும். ஊடகம்னா எங்க வீட்டுக்குள்ள வரக்கூடாது. அந்த வீட்டுக்குள்ள வரணும்னா ஒரு கொலை கொள்ளை நடந்திருந்தா அது போலீஸ் அனுமதி இருந்தா நீ வந்து உள்ள எடுக்கலாம், அவ்வளவுதான். அதை விட்டுவிட்டு நீ ரோட்ல இருந்து நீ சேகரிக்கணுமே தவிர வீட்டுக்குள்ள வந்து சேகரிக்க முடியாது. அத்து மீறி வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கான். அதை அடிச்சதை நான் நியாயப்படுத்தி பேசல, அடிச்சது தவறுதான். ஆனாலும் அது மாதிரி ஊடகங்கள் வந்து அந்த மாதிரி நடந்து கொள்ள கூடாதுங்கிறதுக்காக பேசுறேன்.
இப்ப ரைடு வந்து நடக்கும் போது அப்ப யாரு யாரு வேணா எடுக்கலாமே ஊடக.
இங்க பாரு கண்ணு, பாலிமார் செய்தி வந்து தரம் மாறி போறான். அவன் வந்து யாரு என்னங்கிறது எனக்கே தெரியும். இதே சேலத்துல கேபிள் டிவி போட்டுக்கிட்டு இருந்தால்தான் அந்த ஆளு. அது ஜெயலலிதா அம்மாவுடைய வெண்டாமரை வீசினதுனால அந்த அம்மா பண்ணி கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஆள் சேனல் ஆரம்பிச்சான். ஏதோ இன்னைக்கு நல்லா இருக்கட்டும், அது வேணாம். ஆனா அத்துமீறி இந்த பசங்க போகக்கூடாது, புரிஞ்சுக்கோங்க. ரெய்டு நடக்குதுன்னா ரெய்டு நடக்கும்போது நீ போய் எதை வேணாலும் எடுத்துருவியா? ரெய்டு நடந்துச்சு, நாங்க இவ்வளவு புடிச்சிட்டோம் வச்சுட்டோம், நீ அவன்கிட்ட கேளு.
ரெய்டு ஆபீசர்கிட்ட கேளியா? அதை விட்டுட்டு நீ எதுக்கு அங்க கொரியர் ஆபீஸ்ல இருக்க மேனேஜர்கிட்டயும் அவன்கிட்டயும் இவன்கிட்டயும் போய் நீ யாரு கேட்கறதுக்கு?
இல்ல என்ன போயிட்டு இருக்கு என்னன்னு கேக்குறதுல என்ன விசாரணை பண்றது என்ன தப்பு?
எதுக்கு விசாரணை நீ பண்ற? தேவை மீடியா அறம்னா நான் பதில் சொல்ல விரும்பல, போயிட்டு வந்தா போயிடணும்.
மீடியா மீடியா அறம்னு ஒண்ணு இருக்குல்ல.
இப்ப நானே நீங்க என்கிட்ட கேட்கிற கேள்விக்கு இது நான் பதில் சொல்ல முடியாதுன்னு விட்டுட்டு அடுத்த கேள்வி தான் கேட்கணும். சும்மா அதே நோண்டிட்டே இருந்தாக்க எரிச்ச வருமா வராதா?
ஆஹ் கடந்த இரண்டு மாதத்துல வந்து ஐந்தாவது முறையாக மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வராரு. ஆஹ் ஏற்கனவே நேற்று மகளிர் தினத்தை முன்னிட்டு நூறு ரூபாய் கேஸ் விலை குறைச்சிருக்காரு. இன்னும் பல்வேறு ஆஃபர்கள் வருமா எப்படி சார்?
தம்பி, நீங்க எல்லாருமே வந்து மோடிக்கு ஜால்ரா தட்டிட்டு இருக்கீங்க. இன்றைக்கு மன்மோகன் சிங் காலத்துல கச்சா எண்ணெய் இரநூறு லிட்டரு பேரல், ஒரு பேரல் வந்து வெறும் அறுபத்தெட்டு டாலர் இன்னைக்கு விற்கிது. அன்னைக்கு வந்து நூத்தி இருபத்தெட்டு டாலர் வித்துச்சு. நூத்தி இருபத்தெட்டு டாலர் விற்கும் போது கச்சா எண்ணெய் அதை வந்து பியூரிஃபை பண்ணி நம்ம என்ன ரேட்டு கொடுத்தோம்னா டீசல் வந்து முப்பத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கும் இது ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கும் ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கும் பெட்ரோல் விற்றாங்க. அதுக்கு இதுக்குமே வித்தியாசம் ஒரு ஏழு எட்டு ரூபாய் இருந்துச்சு. அந்த ரேட்டு தான் கொடுத்தோம். இன்னைக்கு கச்சா எண்ணெய் வந்து வெறும் அறுபத்தெட்டு டாலர், அன்னைக்கு நூத்தி இருபத்தெட்டு டாலர், இன்னைக்கு அறுபத்தெட்டு டாலர். அறுபத்தெட்டு டாலருக்கு நம்ம வாங்குறோம், ரஷ்யாட்ட இருந்து வாங்குறோம். வாங்கி அதை பியூரிஃபை பண்ணி இன்னைக்கு நூத்தி ரெண்டு ரூபாய்க்கும் தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கும் கொடுக்குறோம்னா அது நியாயமா? நீ சொல்லு. அன்னைக்கு கேஸ் எவ்வளோ? முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் இருந்துச்சு. இன்னைக்கு கேஸ் சிலிண்டர் விலை நூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய். இந்த நூத்தி எண்பது ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய். இந்த ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாயில நீ வந்து இப்ப என்ன குறைச்சு நூறு ரூபா குறைக்கிறதுல என்ன ஆக போகுது?
இல்ல அது தமிழக அரசு கூட பண்ணலையே.
தமிழக அரசு ஏயா ஃப்ராடு நான் ஏ ஏ இரியா, நான் ஃப்ராடு பண்றான்னு சொல்றேன், அது உனக்கு உரைக்கலையா?
தமிழ்நாட்டுல வந்து நாடாளுமன்ற தேர்தல் வருது, அவங்களுக்கு முன்னாடியே முந்திக்கிட்டு நான் இருநூறு ரூபாய் குறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாமே.
நூத்தி இருபத்தி எட்டு டாலருக்கு வாங்கின காலத்துல நாங்க வித்தது வெறும் முப்பத்தெட்டு நாப்பத்தெட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு வெறும் அறுபத்தெட்டு டாலருக்கு வாங்கி இந்த விலைக்கு வித்துட்டு இருக்கான்ற, அது அப்ப அந்த பணம் எங்க போச்சுன்னு அதை உனக்கு சிந்திக்கிற திறன் இல்லையா?
இல்ல அந்த வரி தமிழ்நாட்டுக்கும் சேர்ந்து வருதான்னு சொல்றாங்க.
மாயம் புடுங்குறான் தமிழ்நாட்டுக்கு, என்ன மயிரை புடுங்குறான்?
பொது வெளியில இப்படி அசிங்கமா பேசலாமா சார்?
அப்புறம் என்ன கோவம் வருமா வராதா? என்ன பேசுறீங்க? எங்க தமிழ்நாட்டுக்கு என்ன வருது? தமிழ்நாட்டுக்கு நம்ம வரிய நம்ம கிட்ட ஒரு ரூபாய்க்கு இருபத்தெட்டு பைசா தான் திரும்ப வருது. நாற்பது பைசா கொடுக்குறான் அங்க வந்து ஊபியில. அதுல ரெண்டாவது மொத்த மொத்தமா கொண்டு லட்சக்கணக்கா அங்க கொட்டுற. தமிழ்நாட்டுக்கு என்ன கொடுக்குற? நமக்கு வர வேண்டிய காசு கொடுக்கல. நமக்கு வந்து பெரிய இது வந்தது, இப்ப மழை புயல் சின்ன வந்து உருவாகி புயல் வந்தது, நம்ம கேட்டது எவ்வளவு பணம்? அந்த பணத்துக்கு யாரு என்ன இதுவரை பத்து பைசா கொடுக்கல. கேட்டாக்க அந்த தொள்ளாயிரம் கோடிக்கு தொள்ளாயிரம் கோடி எல்லா அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் ஒதுக்கீடு பண்ணக்கூடிய பணம் அது. அந்த பணத்துக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? கண்ணு இங்க பாரு கண்ணு, இதெல்லாம்
ஆனா மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு போதுமான நிதி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு.
மோடி சொன்னா அவர் என்ன கடவுளா? கடவுள் அவதாரமாய்யா மோடி?
என்னமோ இந்த மாதிரி மோடி மோடின்னு என்ன மோடி பஸ் ஸ்டாண்ட் வேலை பாக்குறீங்க இங்க? மொத அவரை பெட்ரோலை இன்னைக்கு இருக்கிறதுக்கு நமக்கு பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுக்கலாம். ஏன்னா அறுபத்தெட்டு டாலர் தான் விற்கிது ஒரு பேரல். அப்ப நமக்கு இங்க பெட்ரோல் கிடைக்கிறது பிலோ தேர்ட்டி ருபீஸ் கொடுக்கலாம், அதான் ரேட்டு. அதை விட்டுவிட்டு இங்க பூரா எண்ணெய் நிறுவனங்கள் பூரா அப்படி இப்படின்னாங்க. இப்ப எண்ணெய் நிறுவனம் அது இஷ்டத்துக்கு உயர்த்திக்கிறோம் நானுங்க. இப்ப எப்படி எண்ணெய் இவர் வந்து நூறு ரூபா குறைக்கணும், இவர் எப்படி அறிக்கை கொடுக்குறாரு சொல்லுங்க? எண்ணெய் நிறுவனம் தானே அறிக்கை கொடுக்கணும், இவர் எப்படி அறிக்கை கொடுக்குறாரு? எல்லாம் ஃப்ராடு, எதை எடுத்தாலும் ஃப்ராடு, ஃப்ராடு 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 தான்.
இருந்தாலும் இப்ப bjp பத்தி விமர்சனம் பண்றதுக்கு திமுக பல்வேறு அமைச்சர்கள் தயங்குறாங்களே, என்ன காரணம்?
அது எனக்கு தெரியாது, நீங்க அவங்கள்ட்ட தான் போய் கேட்கணும்.
தொடர்ச்சியா சந்திப்போம் சார், மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.